நமக்கு பணம் விரயமாகுது, பணம் நிற்க மாட்டேங்குது. ஆனால் பணம் வருது, பணம் வந்து நமக்கு கடவுள் புண்ணியத்தில் வருது. ஆனால் அந்த பணம் நிற்க மாட்டேங்குது, உடனே ஏதாவது ஒன்று செலவாகிட்டே இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருடைய குறை. அதான். ஏன்னா வருமானத்தில் குறை கிடையாது, ஆனால் அந்த வருமானத்தில் பணத்தை தக்க வச்சுக்கவே முடியல. என்ன செலவுனே தெரியாது, செலவாயிட்டிருக்கும். ஒரு பழைய காலத்து ஒரு முறை இருந்தது, வர்ற காசை என்ன பண்ணும், விரயமாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சு அதுக்கு மேலே வச்சுருவாங்க. வச்சுட்டா அது வந்து விரயமாகாதுன்னு ஒரு நம்பிக்கை. அது நிறைய நடந்திருக்குது. அதே மாதிரி வீட்லேயும் அப்படி தான் பண்ணும். தேவையில்லாமல் பணம் நிற்க மாட்டேன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி இல்லாமல் விரயமாகாமல் தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விரயமாகாது. இது வந்து புது தகவல் கிடையாது, இது பழைய தகவல் தான் இது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு பணம் விரயமாகுது, பணம் நிற்க மாட்டேங்குது. ஆனால் பணம் வருது, பணம் வந்து நமக்கு கடவுள் புண்ணியத்தில் வருது. ஆனால் அந்த பணம் நிற்க மாட்டேங்குது, உடனே ஏதாவது ஒன்று செலவாகிட்டே இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருடைய குறை. இது இது நிறைய பேருக்கு நடக்கவும் செய்யுது தான், உண்மை தான். ஏன்னா வருமானத்தில் குறை கிடையாது, ஆனால் அந்த வருமானத்தில் பணத்தை தக்க வச்சுக்கவே முடியல. என்ன செலவுனே தெரியாது, செலவாயிட்டிருக்கும். எப்படி போச்சுன்னு தெரியாதுன்னுவாங்க. இது நிறைய என்கிட்ட வந்து அந்த arulvakku கேட்க வராங்க இல்லையா, கிட்டத்தட்ட பல பேர்கிட்ட இதை நான் காதில் வாங்கியிருக்கேன். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? ஏற்கனவே நிறைய வீடியோ பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரு பழைய மெத்தேடு, நம்ம எல்லாருமே வழக்கத்தில் செஞ்ச மெத்தேடு இது. என்ன பண்ணணும்னா, அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பணப்புழக்கத்தில் இது வந்து கடைகளுக்கு தான் இது வந்து முத முத இந்த மெத்தடை வந்து கடைங்க மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க தான் இதை கொண்டு வந்தாங்க. பணம் செலவாயிடுது, அதை நிறுத்தி வைக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு அதை அப்படியே அதை வீட்லேயும் செய்ய ஆரம்பித்தாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எடக்கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வியாபாரம் பண்ணுற அந்த தராசுக்கு, இப்போல்லாம் தராசு எலக்ட்ரானிக் தராசாக போச்சு, நம்பர் ஓடும். அப்போல்லாம் எப்படின்னா, இந்த கல் வைப்பாங்க, 50 கிராம், 100 கிராம், அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோன்னு சொல்லி இரும்பாலான ஒரு கல்லை எடுத்து வச்சு தான் எடை போடுவாங்க. அப்போ என்ன பண்ணுன்னா, இந்த பணம் இருக்கு இல்லையா, அந்த பணத்தை எடுத்து நமக்கு கலெக்ஷன் ஆகுது பாருங்கள், கடையில் வியாபாரம் ஆகிற காசை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி வச்சு அதுக்கு மேலே ஒரு எடைக்கல்லை வச்சுருவாங்க. ஏதாவது ஒரு எடைக்கல் வச்சாச்சு அப்படின்னா அது வந்து அந்த பணம் விரயமாகாதுன்னு ஒரு நம்பிக்கை. அது இந்த சந்தையிலலாம் சந்தை போடுறவங்க, அப்புறம் கடை வச்சுருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இதை மாதிரி ஒரு பழைய காலத்து ஒரு முறை இருந்தது. வர்ற காசை என்ன பண்ணும், விரயமாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சு அதுக்கு மேலே வச்சுருவாங்க.
வச்சுட்டா அது வந்து விரயமாகாதுன்னு ஒரு நம்பிக்கை. அது நிறைய நடந்திருக்குது. அதே மாதிரி வீட்லேயும் அப்படி தான் பண்ணுவாங்க. வீட்டில் அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு எடக்கல் எடுத்து வச்சுருவாங்க. அப்போ வந்து வீடுங்கள்லேயும் எடக்கல் உண்டு. அந்த வயல் பிடிக்கும், அதனால் அந்த நெல் வளர்க்கறதுலலாம் எடக்கல் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கல்லை வச்சுருவாங்க. இந்த ரெண்டும் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல ஒரு எடக்கல்லுக்குன்னே கூழாங்கல் இருக்கும். அப்போல்லாம் எப்படின்னா 50 கிராம் கல்லுன்னா 50 கிராம் கல்லே எல்லாரும் பயன்படுத்த மாட்டாங்க. கொஞ்சம் பெரிய கடை, கொஞ்சம் மெயினான இருக்கிறவங்க தான் அந்த 50 கிராம் கல், 100 கிராம் கல், அரை கிலோ கல்லெல்லாம் பயன்படுத்துவாங்க. அதாவது அது ரெடிமேடாக, அதை கவர்மெண்ட்டால் அனுமதிக்கப்பட்ட கல் ஒரு டிசைன் இருக்கும் இல்லையா, அது. ஆனால் கிராமப்புறங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கல் வெயிட்டுக்கு கூழாங்கல்லை வச்சுக்குவாங்க. 50 கிராம், 100 கிராம், அரை கிலோ அப்படின்னு சொல்லிட்டு கூழாங்கல்ல தான் அந்த கல் வெயிட்டுக்கு பதில், அந்த அந்த எந்த கல், அந்த எடக்கல்லுக்கு பதில் அந்த கூழாங்கல்ல தான் வெயிட்டாக வைப்பாங்க. இது நிறைய நடைமுறையில் உண்டு. நீங்கள் கூட ஊருங்களில் பார்த்துருக்கலாம், கமெண்டில் கூட சொல்லலாம். அந்த கல்லை எடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த பணத்து மேலே வச்சுக்குவாங்க வீட்டில். இதுதான் இதை தான் பண்ணுவாங்க. இது வந்து பணம் வந்து விரயமாகாது, நம்மளை விட்டு போகாது, தேவையில்லாமல் பணம் நிற்க மாட்டேன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி இல்லாமல் விரயமாகாமல் தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கடைங்களாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் அந்த எடக்கல்லை பயன்படுத்துங்க. இந்த எடக்கல் வந்து அமேசான்லேயே கூட கிடைக்குது. உங்களுக்கு அமேசான் தெரியல எனக்கு, ஆன்லைனில் கிடைக்குது. அமேசான் கரெக்டான சொல்ல தெரியாது, ஆன்லைனில் கூட அந்த எடக்கல் கிடைக்குது. எல்லாம் பெரிய விலை இல்லை, 100 ரூபா 150 ரூபா அந்த மாதிரி தான் இருக்குது. இல்லைனாலும் இப்போ எல்லா ஊர்கள்லேயும் மார்க்கெட் இருக்குல்லையா, பெரிய மார்க்கெட்டு, அந்த மார்க்கெட்டில் அந்த கல் விற்பாங்க. அங்கேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நான் சொல்கிறது எடக்கல். அப்படி இல்லைன்னா பழைய இரும்பு கடை இருக்கு பாருங்க, இந்த கைலாங்கடைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பழசெல்லாம் எடுத்து போய் போடுமே, அவங்கக்கிட்ட இந்த மாதிரி கல் நிறைய இருக்கும். அவங்களுக்கு வேணான்னு யாராவது கடையில் போட்டுருவாங்க, தேஞ்சு போனதெல்லாம் அவங்க வச்சுருப்பாங்க. அதை அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு 100-200 ரூபாய்க்கே கிடைக்கும். அது வாங்கி நீங்கள் வச்சு உங்கள் பணத்து மேலே அந்த எடக்கல்லை வைங்க. இல்லைன்னா நல்லா கூழாங்கல் இருந்தால் அதே மாதிரி நம்ம வீட்லேயும் வச்சுக்கலாம். இதை ரெண்டை தவிர இன்னொன்று காந்தகம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த இப்போ இது மாதிரி காந்தம், இந்த இது வந்து எப்படின்னா நமக்கு இந்த ஸ்பீக்கருக்கு பின்னாடி இருக்கும், பெரிய ஸ்பீக்கர்னால் அதுக்கு பின்னாடி பின்னாடி இருக்கும், இந்த மாதிரி காந்தகம் இருக்கும். இந்த மாதிரி காந்தகத்தை இது வந்து எப்படின்னா அப்போல்லாம் பயன்படுத்தினது எடக்கல்லும் அந்த கூழாங்கல்லும் தான். இது நம்ம கூடுதலாக ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி இந்த ரெண்டும் கிடைக்கல உங்களுக்கு, எடக்கல்லும் கிடைக்கல கூழாங்கல்லும் கிடைக்கலன்னா இந்த மாதிரி காந்தகத்தை அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு வெயிட்டு வச்சு வச்சு நீங்கள் அப்படி பண்ணாலும் இது வந்து ஒரு ஆல்டர்னேட்டு. அந்த ரெண்டுத்துக்கு பதில் இது ஒரு ஆல்டர்னேட்டு. இது வந்து அமேசான்லேயே கிடைக்குது. இது வந்து ஆன்லைனில் போட்டிங்கன்னா 200 ரூபா, 150 ரூபா, 200 ரூபாய்க்கெலாம் இந்த மாதிரி நல்லா ஒரு வெயிட்டானது கிடைக்குது. குட்டிலாம் வைக்காதீங்க, வச்சா ஒரு நல்ல இது மாதிரி தரமானதை வைங்க. இது நமக்கு ஆன்லைனில் கிடைக்குது, இல்லை தெரிஞ்ச இதே மாதிரி இந்த இரும்பு கயலாங்கடையிலையும் கிடைக்குது. இல்லைன்னா ஒரு ஸ்பீக்கர், பழைய ஸ்பீக்கர் எல்லாம் அதுக்கு பின்னாடி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது பெரிய இந்த இரும்பு சம்பந்தமான கடைகளில் கூட கிடைக்குது இது. இதில் எதையாவது ஒன்று எடுத்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி செய்தீங்க அப்படின்னா, அந்த நம்ம வீட்டில் பணம் இப்போ ஒரு 500 ரூவா, 5000 ரூபா, 10,000 ரூபா நமக்கு ஒரு கட்டு இருக்குதுன்னா அதை வச்சு அதுக்கு மேலே இப்படி ஒரு வெயிட்டுனா எடக்கல் இருக்கணும், அப்படி இல்லைன்னா கூழாங்கல் இருக்கணும். ரெண்டும் நமக்கு ஆல்டர்னேட்டிவ் இல்லைன்னா மட்டும்தான் இந்த காந்தகத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும், ஒரு இதுக்காக, ஒரு மாற்றுக்காக. மற்றபடி எடக்கல்ல எல்லாருக்கும் கிடைக்கும். வைங்க, வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு விரயமாகாது. இது வந்து புது தகவல் கிடையாது, இது பழைய தகவல் தான். இது என்னடா புதுசாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அப்போல்லாம் சந்தை, அந்த காலத்தில் சந்தையிலலாம் இது நடக்கும். கடைங்கள்லேயும் இது மாதிரி பண்ணுவாங்க. சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, வரக்கூடிய காலைல போனி ஆகுது இல்லை கடைங்களில், அந்த முதல் காசை வாங்கி இந்த மாதிரி எடக்கல்ல வச்சுருவாங்க. அப்படியே காசு வந்தால் தங்கிக்கணும், போயிடக்கூடாது அப்படின்லாம். இதெல்லாம் வழக்கத்தில் இருந்த ஒன்று தான். நம்ம இப்போ அதெல்லாம் மறந்துட்டோம். நம்ம இப்போ தேவைன்னா அதெல்லாம் செஞ்சு பார்க்கலாம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.